இந்த நாளின் தியானத்திற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட தலைப்பு அருட்பணி அல்லது அருள்பணியாளர்கள். அருட்பணி என்றால் என்ன? யாரை அருள்பணியாளர்கள் என்று நாம் சொல்லுகிறோம்? அருள்பணி என்பது இயேசு ஒருவரே கடவுள், இயேசு ஒருவரே உண்மையான கடவுள், இயேசு ஒருவரே உயிருள்ள கடவுள் என்று இயேசுவை பற்றி அறியாத மற்றவர்களுக்கு அறிவிப்பதுதான் அருள்பணி அல்லது நற்செய்தி பணி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இயேசு யாருனே தெரியாதவங்களுக்கு இயேசுவை பற்றி அறிவிப்பதுதான் அருள்பணி அல்லது சுவிசேஷ பணி. நம்ம எப்படினாலும் சொல்லிக்கிறலாம். இந்த திருப்பணியை, இந்த அருள்பணியை செய்வதற்கு ஆண்டவர் ஒரு சிலரை மாத்திரம் தெரிந்தெடுத்திருக்கிறாரா, இல்லை இங்கே அமர்ந்திருக்கிற எல்லோரையும் தெரிந்தெடுத்திருக்கிறாரா? சொல்லுங்க பார்ப்போம். அருள்பணியை செய்வதற்கு, அதாவது ஆண்டவருடைய திருப்பணியை செய்வதற்கு ஆண்டவர் ஒரு சிலரை மாத்திரம் தெரிந்தெடுத்திருக்கிறாரா, எல்லோரையும் தெரிந்தெடுத்திருக்கிறாரா? ஒரு வசனம் வாசியுங்கள். மத்தேயு நற்செய்தி நூல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள். அதாவது அவர்களை அருள்பணியாளராய் மாற்றுங்கள். என்னுடைய வார்த்தைகளை, என்னுடைய நாமத்தை சுமந்து செல்லுகிற ஊழியர்களாய் மாற்றுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி அவங்கள சீஷர்களாய் மாத்தினதுக்கு அப்புறம் தான் என்ன செய்யணுமா? பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் கொடுக்கணுமாம். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்ட நாம் எல்லாருமே யார்தான்? அருள்பணியாளர்கள் தான். நாம் எல்லாருமே ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் அதற்காகத்தான் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆண்டவர் அதற்காகத்தான் நம்மை உருவாக்கி இருக்கிறார். பாருங்க, நம்ம கிராமத்துல எத்தனையோ மக்கள் இருந்தாலும் ஒரு சிலர் மாத்திரம் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து ஆண்டவரை ஆராதிக்கும்படியாக, ஆண்டவரை துதிக்கும்படியாக ஆண்டவர் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார் என்று சொன்னால், ஆண்டவர் நம்மளை எப்படி மாற்றி இருக்கிறாரு? சீஷர்களாய் மாற்றி இருக்கிறார். அவருடைய திருப்பணியை செய்யும்படியாக, அவருடைய ஊழியத்தை செய்யும்படியாக ஒரு சீஷனாக, ஒரு சீஷியாக ஆண்டவர் நம்மை மாற்றி இருக்கிறார். நம்ம சொல்லலாம், நான் ஒரு சீஷன்லாம் இல்லை, நான் யாரு? ஒரு கிறிஸ்தவன். யாருக்கு கிறிஸ்தவர்கள் அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த கிறிஸ்தவர்கள்ன்ற பெயரை ஆண்டவர் வேதத்துல எங்கேயுமே பயன்படுத்தல. முதல் முதல்ல இயேசுவானவர் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். அவர் பரலோகத்துக்கு போனதுக்கு அப்புறம் யார் சுவிசேஷத்தை அறிவிக்கிறாங்க?
அவருடைய சீஷர்கள் சுவிசேஷத்தை அறிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த இஸ்ரவேல் தேசத்தை விட்டு புற இனத்தார் மத்தியிலே சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். அப்படி புற இனத்தார் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர்கள்தான், அந்த புற இன மக்கள்தான் இந்த கிறிஸ்தவர்கள் என்ற பெயரை கொடுக்கிறார்கள். வாசியுங்கள், அப்போஸ்தலர் நடபடிகள் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்து ஆறாம் வசனம். இங்கே வாசிக்கிறோம், முதல் முதல் அந்தியோகியாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வழங்கப்பட்டது. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை எப்படி அழைக்கிறார்? சீஷர்கள் என்று அழைக்கிறார். புற இனத்தார் தான் அந்த சீஷர்களுக்கு ஒரு பெயர் வைக்கிறாங்க. என்ன பெயர் கொடுக்கிறாங்க? கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் கொடுக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள்னா யாரு? சீஷர்கள். நீங்களும் நானும் சீஷர்களாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய திருப்பணியை செய்யும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காக அழைக்கப்பட்ட நான் என்னுடைய வாழ்க்கையிலே நான் சரியாய் வாழுகிறேனா? என்னுடைய வார்த்தையிலே, என்னுடைய நடக்கையிலே, என்னுடைய பேச்சிலே நான் ஆண்டவரை வெளிப்படுத்துகிறேனா? நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் இந்த பரிசுத்த வேதாகமத்திலே முதல் முதலிலே ஒரு அருள் பணியாளரை தெரிந்தெடுக்கிறார். அவர் யார் என்று நான் விசுவாசிக்கிறேன் என்று சொன்னால் அவர்தான் மோசே. அருள் பணியாளர் என்றால் யார்? இயேசு யார், உண்மை கடவுள் யார் என்று தெரியாமல் இருக்கிற ஜனங்களுக்கு ஆண்டவரை குறித்து அறிவிக்கிறவர் தான் யாரு? அருள் பணியாளர். இங்கே வாசிக்கிறோம், மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி செல்வதற்காக ஏற்படுத்தப்படுகிறார். யாக்கோபும் யாக்கோபுடைய பிள்ளைகள் எழுபது பேரும் யாக்கோபுடைய குடும்பம் முழுவதும் கானான் தேசத்திலிருந்து, ஆண்டவர் வாக்கு பண்ணின தேசத்திலிருந்து எங்க போறாங்க? எகிப்து தேசத்திற்கு செல்லுகிறார்கள். எழுபது பேர் எகிப்து தேசத்துக்கு போறாங்க. அங்க போய் சுகபோகமாய் அவர்கள் வாழ ஆரம்பிக்கிறார்கள். அங்க வந்து அந்த ராஜா சொல்றாரு, உங்களுக்கு கோசேன் அப்படின்ற ஒரு நாட்டை நான் கொடுத்துட்றேன், அந்த கோசேன் நாட்டுல உங்கள் இஷ்டம் போல நீங்க வாழலாம்னு சொல்லி அங்க ராஜா சொல்லிடுறாரு. மிகவும் சந்தோஷமாக அந்த கோசேன் நாட்டிலே அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அப்படி வாழ்ந்த நாட்களிலே தங்களுடைய உண்மை கடவுளை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். பாருங்க, நம்மளும் அநேக நேரங்கள்ல கொஞ்சம் வசதி வந்துட்டாலே யாரை மறந்துடுவோம்? கடவுளை மறந்து விடுவோம். இந்த இஸ்ரவேல் ஜனங்களும் வசதி வந்துருச்சு, நேர நேரத்துக்கு சாப்பாடு வந்துருச்சு. ஏன்னா அந்த நாட்டுக்கு அதிபதியா இருக்கிறது யாரு? அவர்களுடைய சகோதரன் யோசேப்பு. ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. சந்தோஷத்தின் உச்ச கட்டத்தை அடையும் பொழுது யாரை மறந்து விடுகிறார்கள்?
கடவுளை மறந்து விடுகிறார்கள். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மொத்தம் எத்தனை ஆண்டுகள் இந்த எகிப்து தேசத்துல இருந்தாங்க அப்படின்னு சொன்னா நானூற்று முப்பது ஆண்டுகள் எகிப்து தேசத்திலே இருந்தார்கள். யாத்திராகமம் பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனத்துல நம்ம வாசிக்க முடியும். இந்த நானூற்று முப்பது ஆண்டுகளும் அவர்கள் அடிமையா இருந்தாங்களா அப்படின்னா இல்ல. முதல் நூற்று முப்பது ஆண்டுகள் எப்படி வாழ்றாங்க? ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சுகபோகமா தங்களுடைய சுய இன்பங்களை அனுபவித்து அவர்கள் வாழுகிறார்கள். எத்தனை வருஷம்? நூற்று முப்பது வருடம். யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே வாசிப்போம் என்று சொன்னால் அங்கே வாசிக்கிறோம், யோசேப்பை அறியாத ஒரு ராஜா வந்தபோது இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவர் அடிமைப்படுத்துகிறார். யோசே மரித்து போயிட்டாரு, அவரோடு கூட வாழ்ந்த முற்பிதாக்கள் மரித்து போயிட்டாங்க. இப்ப அவருடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள் இப்ப வளர்ந்து வர்றாங்க. நூற்று முப்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் யோசேப்பை அறியாத ஒரு ராஜா வருகிறார், முழு இஸ்ரவேல் ஜனங்களையும் அடிமைப்படுத்துகிறார். ஆல்ரெடி அவங்க யாரை மறந்துட்டாங்க? கடவுளை மறந்துட்டாங்க. இந்த எகிப்திய தெய்வங்களையும் விக்கிரகங்களையும் சிலைகளையும் அவர்கள் வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்ப அடிமையா இருக்கிறாங்க. இப்பவும் யாரை தான் வணங்குறாங்க? அந்த எகிப்திய விக்கிரகங்களை தான் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு ஒரு காரியம் தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா, எங்களுக்கு ஒரு தெய்வம் இருக்கிறார். அவர் யார் அப்படின்னு சொன்னா ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன். அதை தவிர வேற எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. தங்களுடைய கடவுளை மறந்தவர்களாக, அவர் ஒருத்தர் தான் கடவுள் அப்படின்றதையே மறந்து தங்களுடைய இன்பம் போல அவங்க என்ன செஞ்சாங்க? வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த எகிப்திய தெய்வங்கள் எல்லா தெய்வங்களையும் வணங்கினாலும் ஒரு சின்ன ஓரத்துல ஒரு ஈரம் இருக்கும். எங்களுடைய தெய்வம் யாரு? ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன். இன்னைக்கு அநேகர் சொல்லுவாங்கல்ல, எங்க குல தெய்வம் அங்க இருக்கு, இங்க இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. அதே போல இவர்கள் எகிப்துல வாழ்ந்தாலும் எகிப்திய தெய்வங்களை வணங்கினாலும் இவங்க உள்ளத்துல ஒரு எண்ணம் இருக்கும், எங்களுக்கு ஒரு தெய்வம் இருக்கிறார், அவர் எப்படிப்பட்டவர், அவரால் எவ்வளவு காரியங்களை செய்ய முடியும், இந்த எகிப்திய தெய்வங்களை விட அவர் பெரியவரா, எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அப்படி ஆண்டவரை மறந்த, உண்மை கடவுளை மறந்த ஜனங்களுக்கு உண்மை கடவுளை குறித்து அறிவிக்கும்படியாக ஒரு நபர் ஏற்படுத்தப்படுகிறார். அவர்தான் யாரு? மோசே. மோசே என்ற ஒரு நபர் மூலமாக கடவுள் தன்னுடைய வல்லமையையும் தன்னுடைய மகத்துவத்தையும் தன்னுடைய பெரிய காரியங்களையும் விளங்க பண்ணுகிறார். பத்து வாதைகளை அந்த எகிப்தியருக்கு கொடுத்ததுனால அந்த பத்து வாதைகளை உண்டாக்கக்கூடிய அளவிற்கு நான் பெரியவர் என்பதை ஆண்டவர் ஜனங்களுக்கு புரிய வைக்கிறார். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முதல்ல கொடுத்த கட்டளை என்னது?
உன் தேவனாகிய கடவுள் நானே, என்னையன்றி உனக்கு வேறு தெய்வங்கள் உண்டாயிருக்க வேண்டாம். நானூற்று முப்பது ஆண்டுகளாக தங்களுடைய சொந்த தெய்வத்தை மறந்து, உண்மை கடவுளை மறந்து, சிலைகளையும் எகிப்திய தெய்வங்களையும் வணங்கி கொண்டிருந்த அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக ஆண்டவர் யாரை தெரிந்தெடுத்தார்? மோசேயை தெரிந்தெடுத்தார். நம்ம நினைக்கலாம், அப்ப மோசேக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், அதனாலதான் ஆண்டவர் மோசேயை தெரிந்தெடுத்தார். ஆண்டவர் ஒருபோதும் எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்றவங்களை எடுத்து பயன்படுத்த மாட்டார். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி எகிப்திய கடவுள்களை வணங்குனாங்களோ அதே போலதான் இவர் என்ன செஞ்சாரு? வணங்கிக்கிட்டு இருந்தார். ஆண்டவர் அவரை தனக்கென்று பிரித்தெடுத்து என்ன செஞ்சாரு? ஊழியத்திலே பயன்படுத்தினார். பாருங்க, நம்மளும் இந்த யோ மோசேயை போல சொல்லலாம், எனக்கும் ஒன்றும் தெரியாது, எனக்கு வேதம் தெரியாது, நான் எப்படி சுவிசேஷம் அறிவிக்க முடியும் நம்ம சொல்லலாம். இந்த மோசேக்கு வேதத்தை குறித்து ஒன்றும் தெரியாது. ஆனால் அவர்கிட்ட ஒரு நல்ல குணம் காணப்பட்டது. என்ன குணம் அப்படின்னு சொன்னா, எண்ணாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம், என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, அவன் என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன். இந்த மோசே எப்படிப்பட்டவராய் இருந்தாராம்? உண்மையுள்ளவராய் இருந்தாராம். அதனாலதான் அந்த நாற்பது லட்சம் குடும்பங்களையும் வழிநடத்துவதற்கு, அந்த நாற்பது லட்சம் குடும்பங்களுக்கும் ஆண்டவருடைய மகத்துவங்களை குறித்து அறிவிப்பதற்கு ஒரு கருவியாய் மோசே எடுத்து பயன்படுத்தப்பட்டார். பாருங்க, இந்த மோசே மிகப்பெரிய ஞானி கிடையாது, வேத வசனத்தை கற்று தேர்ந்த ஒரு புலவர் கிடையாது. ஆனால் ஆண்டவருக்கு அவர் உண்மையுள்ளவராய் இருந்தபடியினால் அந்த மோசேயை கொண்டு நாற்பது லட்சம் குடும்பங்களுக்கும் ஆண்டவர் தன்னுடைய திருப்பணியை செய்து முடித்தார். அதனாலதான் பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல இப்படியாக வாசிக்கிறோம், என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியினால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவர் உங்களையும் என்னையும் அருள் பணியாளராக அழைத்திருக்கிறார். ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும்படியாக அழைத்திருக்கிறார். நம்மகிட்ட காணப்பட வேண்டிய முதல் குணம் என்னது? இந்த மோசேயை போல நாம் உண்மையுள்ளவர்களாய் வாழ வேண்டும். நாம் உண்மையுள்ளவர்களாய் வாழும் பொழுது மோசேயை கொண்டு நாற்பது லட்சம் குடும்பங்களுக்கும் ஆண்டவருடைய வல்லமையை வெளிப்படுத்தின தேவன் நம்மை கொண்டும் நம்மை சுற்றியுள்ள மக்களுக்கு ஆண்டவர் தன்னுடைய அன்பையும் தன்னுடைய ரட்சிப்பையும் தன்னுடைய விடுதலையையும் காண்பிக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இரண்டாவதாக ஒரு அருள்பணியாளரை நாம் பார்க்கலாம். அதுதான் யாருன்னு சொன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பழைய ஏற்பாட்டுல கடைசி புஸ்தகம் என்னது?
மல்கியா. இந்த மல்கியாவிடம் கடைசி ஆண்டவர் பேசினதுக்கு அப்புறம் ஒரு நானூறு ஆண்டுகள் ஆண்டவர் எந்த ஒரு மனிதர்களிடத்திலும் பேசவில்லை. இந்த நானூறு ஆண்டுகள் இஸ்ரவேலருடைய வரலாற்றிலே இருண்ட காலம் என்று சொல்லப்படுகிறது. இந்த இருண்ட காலத்துல எந்த ஒரு மனிதனிடத்திலும் ஆண்டவர் தனிப்பட்ட முறையிலோ ஆண்டவருடைய மகத்துவங்களை குறித்தோ ஆண்டவர் செய்ய போகிற காரியங்களை குறித்தோ ஆண்டவர் பேசவில்லை. அந்த நாட்களிலே வாழ்ந்த ஜனங்கள் தங்களுடைய சுய இச்சைகளின்படி வாழ்ந்து பாவத்திலும் அக்கிரமத்திலும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை மீட்கும்படியாக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். இரண்டாவது அருள் பணியாளர் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையின் எல்லா காரியங்களுக்கும் முன்மாதிரியா இருக்கிறார். அருள் பணியாளராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறார் என்று சொன்னால், நான் அருள்பணி செய்ய வேண்டுமானால், ஆண்டவருடைய திருப்பணியை நான் செய்ய வேண்டுமானால், என்னிடத்திலே காணப்பட வேண்டிய பிரதானமான குணம் என்னன்னு சொன்னா, நான் ஜெபிக்கிறவனாய் மாற வேண்டும். மோசே நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை கொண்டு அநேகரை ரட்சிப்புக்குள்ளாக வழி நடத்துவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், ஆண்டவருடைய அன்பை, ஆண்டவருடைய ரட்சிப்பை நான் மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டுமானால் நான் ஜெபிக்கிறவனாக மாற வேண்டும். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த நான்கு புஸ்தகங்களை நம்ம வாசித்தோம்னு சொன்னா அநேக இடங்கள்ல என்ன வாசிக்க முடியும் அப்படின்னா, இயேசு தனித்திருந்து ஜெபிக்கும்படி சென்றார், இயேசு ஒரு மலையின் மேல் ஏறி ஜெபிக்கும்படி சென்றார், இயேசு வனாந்திரமான ஒரு இடத்திற்கு போய் ஜெபிக்கும்படி சென்றார். இப்படி அநேக இடங்களை நம்மளால வாசிக்க முடியும். இது எதை சுட்டி காட்டுதுன்னு சொன்னா, ஆண்டவர் ஜெபிக்கிறவர்களை தன்னுடைய திருப்பணிக்காக எடுத்து பயன்படுத்துகிறார். இன்றைக்கு நான் ஜெபிக்கிறவனாய் இருக்கிறேனா? நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் ஜெபித்த ஒரு சில வசனங்களை நான் வாசிக்கிறேன் பாருங்க. மத்தேயு பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் முப்பத்து ஐந்தாம் வசனம், மார்க்கு ஆறாம் அதிகாரம் நாற்பத்து ஆறாம் வசனம், லூக்கா ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், லூக்கா ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், லூக்கா பதினொன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இது போன்ற அநேக வசனங்களை நம்ம பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பிக்க முன்னாடி, தன்னுடைய ஊழியத்தை துவங்கும் முன்னாடி என்ன செஞ்சாரு? ஜெபிக்கிறவராய் இருந்தார். நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருந்தால் மாத்திரமே ஆண்டவருடைய திருப்பணியை நம்மால் செய்ய முடியும். மூன்றாவதாக ஆண்டவருடைய திருப்பணியை செய்த, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்த ஒரு நபராக நான் எடுத்துக்கொண்ட நபர் அப்போஸ்தலனாகிய பவுல். ஆண்டவருடைய சீஷர்கள் எத்தனை பேர் இருந்தாங்க? பனிரெண்டு பேர். இந்த பனிரெண்டு பேருக்கு ஒரு பேர் கொடுத்திருந்தாரு ஆண்டவர். என்ன பேர் கொடுத்திருந்தாரு?
அப்போஸ்தலர்கள், அப்போஸ்தலனாகிய பேதுரு, அப்போஸ்தலனாகிய யோவான், அப்போஸ்தலனாகிய யாக்கோபு, இப்படி பனிரெண்டு சீஷர்களுக்கும் ஆண்டவர் அப்போஸ்தலர்கள் என்ற பெயரை கொடுத்திருந்தார். இந்த பனிரெண்டு சீஷர்களை யார் வரமாட்டா அப்படின்னு சொன்னா பவுல் வரமாட்டார். ஆனால் இந்த பவுலும் அப்போஸ்தலனாகிய பவுல் என்று அழைக்கப்படுகிறார். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் இஸ்ரவேலர்களுக்கு அப்போஸ்தலன் அல்ல, யூதர்களுக்கு அப்போஸ்தலன் அல்ல, புறஜாதிகளுக்கு அப்போஸ்தலனாய் செயல்பட்டார். புறஜாதிகளும் ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பவுல் தெரிந்தெடுக்கப்பட்டார். இந்த பவுலை கொண்டுதான் ஆண்டவர் உலகத்தின் பல நாடுகளை, பல தேசங்களை, அந்த நாட்கள்ல மிகச்சிறந்த வல்லரசு நாடாய் கருதப்பட்ட அந்த ரோமாபுரியவே ஆண்டவர் ரட்சித்தது யாரை கொண்டுன்னு சொன்னா இந்த அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு. புறஜாதிகள் மத்தியிலே மிகப்பெரிய எழுப்புதலை கொடுத்தவர் யாருன்னு சொன்னா அப்போஸ்தலனாகிய பவுல். இந்த பவுல் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒருவர் வாசிக்கலாம். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். இங்கே அவர் சொல்லுகிறார், ஆண்டவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். ஆண்டவருடைய பார்வைக்கு முன்பாக, ஆண்டவருடைய கண்களுக்கு முன்பாக எனக்கு இருக்கிற, எனக்கு மேன்மையாய் இருக்கிற எல்லாவற்றையும் நான் குப்பையாய் கருதுகிறேன், நான் இழிவாய் கருதுகிறேன் என்று இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படிப்பட்டவர்னு சொன்னா, பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் அவரை குறித்து வாசிக்கிறோம். நான் எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாய பிரமாணத்தின்படி பரிசேயன். தனக்கு இருக்கிற எல்லா பொறுப்புகளையும் சொல்றாரு பாருங்க. இவ்வளவு அதிகாரம், இவ்வளவு பொறுப்பு அவருக்கு இருந்தாலும் அவர் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் கிறிஸ்துவின் மேன்மைக்காக நஷ்டம் என்று விட்டேன், குப்பையாக கருதுகிறேன்னு சொல்றாரு. இன்னும் அவரை குறித்து கீழே வாஸ்தோன்னு சொன்னா, நியாய பிரமாணத்தின் கூடிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன், என்ன யாரும் என்ன செய்ய முடியாது, குற்றம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. அந்த நாட்கள்ல ரோம குடியுரிமை வாங்குறது அவ்வளவு லேசான காரியம் அல்ல. இந்த நாட்கள்ல எப்படி அமெரிக்க தேசம் உலக வல்லரசு நாடா இருக்குதோ, அதே போல அந்த நாட்கள்ல உலக வல்லரசு நாடா இருந்தது என்னது? ரோமாபுரி. இந்த ரோமாபுரியில ஒரு வீடு வாங்கணும், அங்க எனக்கு ஒரு குடியுரிமை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அநேகர் இருந்தாங்க. அதுல ஒருவர் தான் யாருன்னு சொன்னா சேனாதிபதி. அவர் சொல்றாரு பாருங்க, அப்போஸ்தலர் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் ஒருவர் வாசியுங்கள். சேனாதிபதி அப்படின்ற ஒரு நபர் சொல்றாரு, சேனாதிபதி பிரதியுத்தரமாக, நான் மிகுந்த திரவியத்தினால் இந்த சிலாக்கியத்தை சம்பாதித்தேன், நான் ரோம குடிமகன் என்ற உரிமையை மிகவும் அதிக விலை கொடுத்து நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் பவுல் சொல்றாரு, நானும் அந்த சிலாக்கியத்திற்குரியவனாகவே பிறந்தேன். பாருங்க, இந்த பவுல் ஒரு ரோமன் கிடையாது, இவன் ஒரு யூதன், ஒரு பென்யமீன் கோத்திரத்தை சார்ந்தவன். அவர் சொல்றாரு, நான் ஒரு ரோம குடியுரிமை பெற்றவன். அப்ப இவர் எந்த அளவிற்கு செல்வந்தராய் இருந்திருப்பார் என்று யோசித்து பாருங்கள். கிறிஸ்துவுக்காக தன்னுடைய பணம் முழுவதையும் நஷ்டம் என்று எண்ணினார். இந்த பவுல் கற்றுக்கொண்ட மொழிகள் எத்தனை அப்படின்னு சொன்னா ஆறு மொழிகளை கற்று தேர்ந்திருந்தார். அந்த நாட்கள்ல மிகச்சிறந்த ஞானி, தத்துவ ஞானி என்று அழைக்கப்பட்ட கமாலியேல் என்ற ஒரு மனிதருடைய, ஒரு பேராசிரியருடைய பாதத்திலே அமர்ந்து பாடம் கற்றுக்கொண்டவர். இவருக்கு மொத்தம் எத்தனை மொழிகள் தெரியும் அப்படின்னு சொன்னா ஆறு மொழிகள். சீரிய மொழி, எகிப்திய மொழி, எபிரேய மொழி, அராமிய மொழி, கிரேக்க மொழி, லத்தீன் மொழி. எத்தனை மொழிகளை கற்று தேர்ந்தவர் பவுல். இன்னும் இவரை குறித்து சொல்லணும் அப்படின்னு சொன்னா மிகச்சிறந்த ஓட்டப்பந்தய வீரர் பவுல். இன்னும் சொல்லணும்னு சொன்னா ஒரு மிகச்சிறந்த மல்யுத்த வீரர் இந்த பவுல். இவ்வளவு குணங்கள், இவ்வளவு அம்சங்கள் அவரிடத்துல இருந்தாலும் அவர் சொல்லுகிறார், கிறிஸ்துவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நான் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையாக கருதுகிறேன்னு சொல்றார். பாருங்க, அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். தமஸ்கு வீதியிலே இந்த சவுல் பிரயாணப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார். எதுல பிரயாணப்படுறாரு? குதிரையில பிரயாணப்படுறாரு. குதிரை எவ்வளவு வேகத்துல போகும் அப்படின்னு சொன்னா மணிக்கு இருபது கிலோமீட்டர் வேகத்துல இருந்து முப்பது கிலோமீட்டர் வேகத்துல இந்த குதிரை செல்லும். அவ்வளவு வேகமாக சென்று கொண்டிருக்கிற குதிரையிலே அவர் சென்று கொண்டிருக்கும் பொழுது வானத்திலிருந்து என்ன வருது? ஒரு ஒளி வந்து அவர் மேல படுது. குதிரையிலிருந்து என்ன செய்யறாரு? கீழே விழுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு எப்படி நிற்கிறாரு? எழுந்து ஜம்முன்னு நிற்கிறாரு. நின்றுகிட்டு இருந்த குதிரையிலேருந்து கீழே விழுந்தே மரித்தவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். பாருங்க, பஸ்ஸு நிற்க போற பஸ்ல இருந்து கீழே விழுந்து கை கால் உடைஞ்சவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. பாருங்க, ஒரு முப்பது கிலோமீட்டர் வேகத்துல ஒரு குதிரை பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த குதிரையிலிருந்து ஒருவர் கீழே விழுகிறார். கொஞ்ச நேரத்துல என்ன செய்றாரு? எழுந்து நின்று கண்ணு தெரியாதனால யாராவது இருக்காங்களான்னு தேடிட்டு இருக்கிறாராம். அப்ப எந்த அளவிற்கு இவர் உடல் கட்டமைப்பு கொண்டிருக்கிறார் என்று நாம் யோசிக்க வேண்டும். அவர் சொல்றாரு, கிறிஸ்துவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நான் நஷ்டம் என்று விட்டேன். தன்னுடைய படிப்பை அவர் குப்பையாக நினைத்தார். தன்னுடைய பதவியை, அந்த பரிசேயன் என்ற பதவியை அவர் குப்பையாக நினைத்தார். தன்னுடைய ஆஸ்தி அந்தஸ்தை அவர் குப்பையாக நினைத்தார். அதனாலதான் இந்த அப்போஸ்தலனை கொண்டு, இந்த பவுலை கொண்டு ஆண்டவர் மிகப்பெரிய காரியங்களை செய்து முடித்தார். இந்த நாளை நம்ம யோசித்து பார்ப்போம். இந்த கிறிஸ்துவுக்காக நான் எதை இழந்திருக்கிறேன்? என்னுடைய பணத்தை நான் கிறிஸ்துவுக்காக இழந்திருக்கிறேனா? என்னுடைய பதவியை நான் கிறிஸ்துவுக்காக இழந்திருக்கிறேனா? என்னுடைய ஆஸ்தி அந்தஸ்துகளை நான் கிறிஸ்துவுக்காக இழந்திருக்கிறேனா? நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஒரு வாக்கியம் இப்படியாக ஒரு பாடல் வரியிலே வரும், கிறிஸ்துவுக்காக இழந்தவர் எவரும் தரித்திரர் ஆனதில்லை. நான் கிறிஸ்துவுக்காக எதையாவது இழந்தேன்னு சொன்னா அதனால ஒருபோதும் நான் என்ன செய்ய போறதில்லை, ஏழை ஆக போறது இல்லை. கிறிஸ்துவுக்காக நான் எதை இழக்க ஆயத்தமா இருக்கிறேன்? அப்போஸ்தலனாகிய பவுல் தனக்கு இருந்த எல்லாவற்றையும் ஆண்டவருக்காக இழந்தார். அவரை கொண்டு அநேக சாட்சிகளை ஆண்டவர் எழுப்பினார். இந்த வேதத்துல உள்ள அறுபத்தி ஆறு புஸ்தகங்கள்ல பதினான்கு புஸ்தகங்களை எழுதினது யாருன்னு சொன்னா அப்போஸ்தலனாகிய பவுல். ஆண்டவர் நம்மையும் அப்படி எடுத்து பயன்படுத்த விரும்புகிறார். ஆண்டவர் விரும்புகிற அருள்பணியாளராக, ஆண்டவருடைய சீஷராக, அவருடைய ஊழியத்தை செய்யக்கூடிய மனிதராக ஆண்டவர் உங்களையும் என்னையும் எடுத்து பயன்படுத்த விரும்புகிறார். நம்மகிட்ட காணப்பட வேண்டிய மூன்று குணங்கள் என்னன்னு சொன்னா, மோசேயை போல உண்மையுள்ளவர்களாய் வாழ வேண்டும், ஆண்டவராகிய இயேசுவை போல ஜெபிக்கிற ஜெப வீரராக நாம் மாற வேண்டும், கடைசியாக அப்போஸ்தலனாகிய பவுலை போல கிறிஸ்துவுக்காக எல்லாவற்றையும் நாம் இழக்க வேண்டும். இழக்க நாம் தயாராகும் பொழுது ஆண்டவர் நம்மை கொண்டு ஆண்டவருடைய திருப்பணியை, ஆண்டவருடைய சுவிசேஷ பணியை செய்வதற்கு நம்மையும் ஒரு கருவியாய் எடுத்து பயன்படுத்த அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். அப்பேற்பட்ட நல்ல அனுபவங்களை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆண்டவர் தாமே திருவசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.